கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து இந்த பெல்விக் ஃப்ளோர் தசைகள் பற்றி, அதோட ட்ரைனிங் பற்றி, அதோட பயன்கள் பற்றி இதெல்லாம் பற்றி நான் பேசிட்டு தான் இருக்கேன் நான். இந்த பேக் வந்து நம்ம வயிறு பகுதின்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வயிறுக்குள்ளே வந்து ஸ்டொமக் இருக்குது, கிட்னி இருக்குது, லிவர் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட உறுப்புகள், யூரினரி பிளாடர், கர்ப்பப்பை எல்லாமே உள்ளே போட்டாச்சு, ரத்த குழாய் எல்லாமே. இப்போது இது வந்து இந்த அந்த உறுப்புலாம் வெளியில் வரக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்? இதை நல்லா டைட்டாக அந்த இடத்துல இறுக கட்டணும். இப்போ இந்த பகுதியை இறுக கட்டியாச்சு. அப்போ இந்த உடல் உறுப்புகள்லாம் வெளியில் வராது. ஆனால் என்ன பிரச்சனைனா, இறைவனோ இயற்கையோ இதை வந்து இப்படி படைச்சிருச்சு, தலைகீழ் எப்படி இருக்கிற மாதிரி. இப்போ நம்ம அப்டமனுக்குள்ளே இந்த அரேஞ்ச்மெண்ட் தான் இருக்குது. இப்போ இந்த முடிச்சு தான் பெல்விக் ஃப்ளோர். இந்த பெல்விக் ஃப்ளோர் தசைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆனால் அது வீக் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? இது லூஸ் ஆகிடுமா? இந்த பெல்விக் ஃப்ளோர் தசைகளை ஈஸியாக ட்ரைனிங் பண்ண முடியும். இந்த தசைகளை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டா நம்ம நிறைய உபாதைகள் தடுக்க முடியும். பெல்விக் ஃப்ளோர் தசை வந்து இப்படி சுருங்கி இப்படி ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான். இதுவே நம்ம பயிற்சியாக பண்ணணும். எப்படி பண்ணலாம்னா, இப்படி சுருங்குற மாதிரி பண்ணிவிட்டு கண்ட்ராக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ரிலாக்ஸ், கண்ட்ராக்ட், ரிலாக்ஸ். இது டைப் ஒன். இது நிறைய பண்ணலாம். அந்த தசை வந்து ஈஸியாக டயர்ட் ஆகாது. டுவெண்ட்டி ஃபைவ், ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் கூட பண்ணலாம். அதே டைப் டூ வந்து எப்படி பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கண்ட்ராக்ட் பண்ணி சுருங்க சுருங்க வச்சுட்டு ஹோல்ட் பண்ணுறது. Contract, hold for few seconds, அப்புறம் relax, contract, hold, relax. So இந்த பேட்டர்ன்லேயும் பண்ணலாம்.